வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசித்தளிப்பது புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் கல்வி கற்கச் சென்றுள்ள சர்வதேச மாணவர்களுக்கு உருவாகியுள்ள அச்சம். ஜெர்மனியில் ராட்சத ரங்க ராட்டினத்தில் தீ, 30 பேர் பாதிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக்கால் பிரான்சுக்கு வருவதை தவிர்த்த சுற்றுலா பயணிகள். இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கொண்டுவரப்பட்ட யானை கருணை கொலை செய்ய முடிவு. கனடாவில் சில்க் தயாரிப்புகளில் பரவும் பாக்டீரியா தொற்று, பொருட்களை திரும்ப பெறும் நிறுவனம். ஜெர்மனியில் கல்வி கற்பதற்காக சென்றுள்ள சர்வதேச மாணவர்கள் அங்குள்ள பல்கலைக்கழகங்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ள வசதிகள், எதிர்காலத்துக்கான வழிகாட்டுதல்கள் குறித்து மகிழ்ச்சி தெரிவிக்கின்றார்கள். ஆனால் தங்களுக்கு இப்போது ஓர் அச்சம் உருவாகி உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது அடுத்த மாதம் கிழக்கு ஜெர்மனியின் சில பகுதிகளில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அங்கு வலதுசாரியினருக்கு ஆதரவு அதிகமாக உள்ளது. மற்ற கட்சி வேட்பாளர்கள் தீவிர வலதுசாரி ஆதரவாளர்களால் தாக்கப்படும் சம்பவங்களும் அங்கு நிகழ்ந்துள்ளன. வலதுசாரியினர் பதவிக்கு வருவார்களானால் நிலைமை எப்படி இருக்குமோ தெரியாது, எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ஓர் நிலை ஏற்படலாம் என்ற அச்சம் எங்களுக்கு உள்ளது என்கின்றார் இந்தியாவிலிருந்து ஜெர்மனிக்கு சென்றுள்ள இளம் பெண். ஆனால் குடும்பத்துடன் வெளியே செல்லும் போது தீவிர வலதுசாரியினரால் தங்களுக்கு ஆபத்து ஏற்படலாம் என்னும் அச்சம் சர்வதேச மாணவர்களுக்கு உள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஜெர்மனியில் ராட்சத ரங்க ராட்டினத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இச்சம்பவத்தில் 30 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. ஜெர்மனியின் லைப்சிக் நகரில் உள்ள ஏரிக்கரையில் நடைபெற்ற கோடை விழாவின் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த ரங்கராட்டினம் சுழலும் போது முதலில் ஒரு பெட்டி தீப்பிடித்தது. அது காற்றில் சுழன்றதால் தீ மற்ற பெட்டிகளுக்கும் பரவியது. சுழலும் வட்டத்தில் அடர்த்தியான புகை இருந்தது. இந்த எதிர்பாராத சம்பவம் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை பீதியில் ஆழ்த்தியது. உடனடியாக எச்சரிக்கை விடுத்த அமைப்பாளர்கள் ராட்டினம் சுழல விடாமல் தடுத்தனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் தீ மேலும் பரவாமல் தடுத்தனர். அடர்த்தியான புகை காரணமாக 4 police அதிகாரிகள் உட்பட மொத்தம் 30 பேர் பாதிக்கப்பட்டனர். அவர்களில் இருவர் படுகாயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சக்கரத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் நேரத்தில் அங்கு சுற்றுலா சென்றால் விடுதிகளில் கட்டணம் அதிகமாக இருக்கும் என்பதால் சுற்றுலா பயணிகள் பலர் பிரான்சுக்கு சுற்றுலாவை தவிர்த்துள்ளனர். ஒலிம்பிக் காரணமாக சுற்றுலா பயணிகள் பிரான்சுக்கு சுற்றுலா வருவதை தவிர்த்ததால் தலைநகர் பாரிஸில் விடுதிகளுக்கு நல்ல வருவாய் கிடைத்தாலும் அருங்காட்சியகங்கள், உணவகங்கள் மற்றும் கடைகளுக்கு வருவாய் குறைந்துள்ளது. பிரபல அருங்காட்சியகமான த லூவர அருங்காட்சியகத்துக்கு 22% வருவாய் குறைந்துள்ளது. விளையாட்டு போட்டிகள் நடக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள கடைகளுக்கு நல்ல வருவாய் கிடைத்தாலும் தொலைவில் அமைந்துள்ள கடைகளுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகம் வரவில்லை. பாரிஸில் வாழ்ந்த பலர் வேறு நாடுகளுக்கு சென்றுவிட்ட சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. சின நதியின் விளையாட்டு போட்டிகள் நடந்த போது அந்த பகுதியில் அதிகாரிகள் பொதுமக்கள் போக்குவரத்துக்கு தடை விதித்ததால் அங்குள்ள கடைகளுக்கும் வருவாய் பாதித்தது. இந்நிலையில் ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் முடிவடைந்துள்ளதால் இப்போது மீண்டும் சுற்றுலா பயணிகள் france வந்து வர துவங்கி உள்ளனர். ஒலிம்பிக் போட்டிகளின் போது நலிந்த தொழில்கள் மீண்டும் தற்போது சூடுபிடிக்க துவங்கியுள்ளன. 1976ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பறந்தது சைலா ஹிமாலி என்னும் பெண் யானை. அப்போது அவளுக்கு ஒரு வயது கூட ஆகவில்லை. சுவிட்சர்லாந்தில் சூரிச்சில் ஒரு விலங்கியல் பூங்காவில் வாழ்ந்து வந்த சைலா ஹிமாலி 6 குட்டிகளை ஈன்று பல குட்டி யானைகளை வளர்க்கவும் உதவினாள். ஆனால் சைலா ஹிமாலியால் இப்போது சரியாக நிற்கக்கூட முடியவில்லை. அவளுக்கு ஜூலை மாதம் 1ஆம் திகதி 49வது வயது பிறந்தது. வயதானதால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டதுடன் சைலா ஹிமாலியின் சிறுநீரகங்களும் சரியாக இயங்கவில்லை. அவளால் சரியாக நிற்கக்கூட முடியவில்லை. ஆகவே சைலா ஹிமாலியின் உடல் நிலையை ஆராய்ந்த மருத்துவர்கள் அவளது நலன் கருதி அவளுக்கு கருணை கொலை செய்வதென முடிவு செய்துள்ளார்கள். சைலா ஹிமாலி உயிரிழந்த நிலையில் இப்போது சூரிச் விலங்கியல் பூங்காவில் சைலா ஹிமாலியின் 2 மகள்களான பனங், பார்க், தாய் என்னும் ஆண் யானையுடன் வாழ்ந்து வருகின்றார்கள். கனடாவில் தேங்காய்பால், பாதாம் பால் போன்ற பால் மாப்பொருட்களை விற்கும் சில்க் நிறுவனத்தின் தயாரிப்புகளை திரும்ப பெறுவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. சில்க் தயாரிப்புகளில் லிஸ்டேரியா என்னும் பாக்டீரியா பரவி இருப்பதாக கூறப்படும் நிலையில் நிறுவனம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்கின்றது. பிரபலமான அமெரிக்க பால் நிறுவனமான சில்க் தயாரிப்புகளை திரும்ப பெறுவதற்கான அறிவிப்பு ஏற்கனவே ஜூன் மாதம் வெளியிடப்பட்டது. இப்போது மீண்டும் அந்த அறிவிப்பு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த லிஸ்டீரியா பாக்டீரியாவால் இதுவரை நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் 20 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 3 பேர் இறந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கனடாவின் பொது சுகாதார நிறுவனம் பொதுமக்கள் இந்த பால் மற்றும் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்துள்ளது. திரும்ப பெறும் அறிவிப்பில் மொத்தம் 18 தயாரிப்புகள் உள்ளன.
இதில் 7825 கொண்ட தயாரிப்பு குறியீடுகள் மற்றும் செப்டம்பர் 27, 2024 அல்லது அக்டோபர் 4, 2024 வரையிலான காலாவதி திகதிகள் அடங்கும். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.